உலகிலே அதிக நீளமான இறக்கையுடைய பறவைகளை பார்க்கலாமா? வாங்க. விங்ஸ்பான் என்பது பறவை தனது இறக்கைகளை முழுவதுமாக நீட்டி விரிக்கும் போது அதன் ஒரு பக்கத்து இறக்கையின் நுனியில் இருந்து அடுத்த பக்கத்து இறக்கையின் நுனி வரையுள்ள நீளத்தை குறிக்குமாம். அதிக நீளமான இறக்கையுடைய பறவைகள் அழகான தோற்றமும் சுதந்திர உணர்வும் கொண்டு உயர உயர பறந்து செல்றதை காண கண்கோடி வேணும்னு தான் சொல்லணும். வாழ்வாதாரம் மற்றது உணவு தேடி மிகுந்த பலத்துடன் இவை நீண்ட தூரம் பறந்து செல்லவும் காற்றின் வேகத்தோடு கலந்து சறுக்கிக் கொண்டே செல்லவும் இவற்றின் நீண்ட இறக்கைகள் பயன்படுகிறதுன்னு தான் சொல்லலாம். உலகிலேயே மிக நீளமான விங்ஸ்பான் கொண்டது விருப்பம் போல சுற்றி திரியும் ஆல்பட்ராஸ் எனப்படும் கடல் பறவையாகும். இது தனது வாழ்நாளிலேயே பெரும்பகுதியை கடற்பரப்பிலேயே கழிக்கிறதாம். இதன் விங்ஸ்பான் நீளம் பார்த்தீங்கன்னா சுமார் 3.6 மீட்டர் ஆகும்னு சொல்லப்படுகிறது. மணிக்கணக்கில் இது தனது இறக்கைகளை பயன்படுத்தாமல் காற்றின் வேகத்தோடு சறுக்கிக் கொண்டே செல்லக்கூடிய திறமை பெற்றது. இந்த திறமையானது பார்த்தீங்கன்னா இது தனது உடலின் சக்தியை குறைந்த அளவே செலவழித்து ஆயிரக்கணக்கான மைல் தூரத்தை கடந்து செல்ல உதவுகிறதுனே சொல்லலாம். ஆல்பட்ராஸ் குடும்பத்தின் மற்றொரு வகையான கிரேட் ஆல்பட்ராஸ் எனும் பறவை பார்த்தீங்கன்னா 3.2 மீட்டர் விங் ஸ்பான் கொண்டு உயரமாக பறக்கும் திறன் கொண்டிருக்கிறதா. இதற்கு அடுத்து வருவது பார்த்தீங்கன்னா 3.2 மீட்டர் இறக்கை அளவு கொண்ட ஆண்டின் காண்டோர். இது பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்காவில் காணப்படக்கூடிய பறவை. ஆண்டஸ் மலைகள் மீது அதிக உயரத்தில் பறக்கக்கூடிய பெரிய அளவு கொண்ட பறவைன்னே சொல்லலாம். கலிபோர்னியா கான்ட்ரோர் என்ற பறவை பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 மீட்டர் விங்ஸ்பான் கொண்டு மூன்றாவது இடத்துல இருக்கிறது. அழிவின் விளிம்பிற்கு சென்று கொண்டிருந்த இந்த பறவைகளின் எண்ணிக்கை தான் கண்காணிப்பு மற்றது பாதுகாப்பளிக்கக்கூடிய அமைப்பினரின் தீவிர முயற்சியால் தான் சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா சற்று கொஞ்சம் கூடி வருகிறது என்ற ஒரு செய்தி ஆறுதல் தருகிறதுன்னே சொல்லலாம். மற்றது ஆல்பட்ராஸ் மற்றது ஆண்டின் போன்ற பறவைகள் முறையே கடல் சார்ந்த மற்றது மலைப்பாங்கான என வெவ்வேறு சூழ்நிலைகளில் வாழ்ந்து வருகிறது. இவற்றிற்கு முறையான பாதுகாப்பளிக்க அவற்றின் வாழ்விடங்கள் பற்றிய தகவல்களை சரியாக தெரிஞ்சு கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நீண்ட விங்ஸ்பான் கொண்ட பறவைகள் பார்த்தீங்கன்னா பல அறிவின் வாழ்வாதாரம் சீர்கெடுவதாலும் சீதோஷ்ண நிலையில மாற்றம் ஏற்படுவதாலும் மனிதர்களின் தொடர் இடையூறுகளாலும் அச்சுறுத்தல்களுக்கு ஆளாகி வருகிறது. உருவத்தில் பெரிதாகவும் நீண்ட விங்ஸ்பான் கொண்டதாகவும் இருக்கக்கூடிய இந்த பறவைகள் சுற்றுச்சூழல் சமநிலை தன்மை பெற பல வழிகளில் உதவி புரிகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா வால்சர் போன்ற சிங்கம், புலி போன்ற பெரிய மிருகங்கள் தான் கொன்று இழுத்து தின்று விட்டு செல்லும் பிற மிருகங்களின் மீந்தே சதைகளை முழுவதுமாக உட்கொண்டு நோய் பரவலை தடுக்க உதவுகிறது. பருந்து போன்ற பறவைகள் பார்த்தீங்கன்னா எலிகளை பிடித்த உணவாக உட்கொண்டு எலிகளின் எண்ணிக்கையை கட்டுக்கடங்காமல் பெருக்குவதை தடுத்து நிறுத்துகிறது. சில பெரிய சைஸ் பறவைகள் பல வகையான தாவர விதை பரவலுக்கு காரணமாகிறது. நீண்ட விங்ஸ்பான் கொண்ட பறவைகள் பார்த்தீங்கன்னா கவர்ச்சிகரமானதாகவும் அதே நேரம் அவற்றின் வாழ்வியல் முறை சிக்கலானதாகவும் இருக்கிறது. அவற்றின் வாழ்வாதாரத்தை பெருக்கி அவற்றின் வளர்ச்சியை பெருக்குவதும் நம்மளுடைய கடமையாகத்தான் இருக்கிறது.
இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.